Hello friends, welcome back K P ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டு தமிழ் மாதம் முடிந்து மூன்றாவது தமிழ் மாதமானது பிறக்க போகுது. மூன்றாவது தமிழ் மாதம் ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினைந்தாம் தேதி அன்னைக்கு பிறக்க போகுது. ஜூன் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் பயணம் செய்வார். அப்போ தமிழ் மாதத்தில் அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஸ்டார்ட் ஆகக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனி மாதம். ஆனி மாதம் கிரகநிலைகளோட அடிப்படையில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று ஆனி மாத ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணம் அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே புது நம்பிக்கையே வந்திருக்கு. ஸோ அந்த நம்பிக்கைக்கேற்ப இந்த வீடியோவில் ஆனி மாத ராசி பலன் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தவர் மனதை கிரகித்து அதன்படி நடந்து கொள்ளக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் நட்சத்திரநாதன் சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதனால் எதிலும் முன்னேற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காணப்படும். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டத்திற்கு விரோதமாக காரியங்கள் நடந்தாலும் முடிவு சாதகமாக இருக்கும். அதனால் வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். அந்த வீண் ஆசைகள் மனதில் தோன்றுவதை மட்டும் மாற்றிக்குங்க. இந்த மாதிரியான டைம் கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. அப்புறம் எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்யணும். ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருக்கணும். இதில் தலையிடுறோம் அதில் தலையிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தலையிடக்கூடாது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருக்கிறது நன்மை கொடுக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்து தோய்வு நீங்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நினைக்கிறது நடக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இருந்து வந்த தடை ஆனி மாதம் நீங்கும். எந்த காரியங்களும் திட்டமிட்டு செய்கிறதன் மூலிமா சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத அலைச்சல் ஏற்படலாம். உத்தியோக தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வந்து கிடைக்க செய்யும்.
குடும்பம் பற்றிய கவலைகள் கூட ஏற்பட்டாலும் அதெல்லாம் வந்து இந்த ஆனி மாதம் நீங்கும். அவையெல்லாம் நீங்குவது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க நீங்கள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. மனதில் பக்தி இருந்ததுன்னா இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் எல்லாத்தையும் சமாளிக்கலாம். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களோடு பேசும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களிடையே உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சொத்து சார்ந்த அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அகல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சொத்து தொடர்பாக எந்த ஒரு முடிவையும் அவசரப்படாமல் பொறுமையோடு எடுங்க. பெண்களுக்கு கூட எந்த ஒரு செயலையும் யோசித்து இந்த ஆடி மாதம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி யோசித்து செய்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கடன் விவகாரங்களில் கட்டுக்குள் இருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்க்கணும். இந்த மாதிரியெல்லாம் கோபமாக பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் கோபமாக பேசுவதை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிக்கணும். அப்படி படிச்சிங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஸோ பாடம் படிக்கிறது, தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். ஸோ இப்படி ஆனி மாதம் உங்கள் ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு இப்படிப்பட்ட பலன்களை கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த பலன்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆதி பராசக்தியை வணங்கி வருவது எல்லா நன்மையும் தரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மனதிட உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பரிகாரம் இதுதான் உங்கள் ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆனி மாதம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்க இந்த பரிகாரத்தை மட்டும் ஆனி மாதம் செய்து பலனடைஞ்சிருங்க. அடுத்ததா ரிஷப ராசிக்காரங்க ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆனி மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எந்த சோதனைகளையும் கடந்து சிரமமான காரியங்களில் வெற்றி பெற உங்களுக்கு இந்த ஆனி மாதம் எல்லா காரியங்களையும் சாதகமான பலன் கிடைக்கும். எதிலும் லாபம் வந்து கிடைக்கும். கடன்கள், நோய்கள் இதையெல்லாம் வந்து தீரும். திருமண தொடர்பாக காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். நட்பு வகையில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. சில நேரத்தில் விபரீதமான எண்ணம் தோன்றலாம், அதை மட்டும் மாற்றிக்குங்க. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு தொடர்பாக விஷயங்களில் இப்போ ஈடுபடும் போது சாதகமான பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள்லாம் முற்றிலும் குறையும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது மிகவும் கவனத்தோடு செயல்படணுமா, அப்போ தான் நல்லது நடக்குமா. மேலிட கொடுத்த வேலையை கணக்கச்சிதமாக செய்து நற்பெயர் வாங்குவீங்களா. சுணங்கி கிடந்த காரியங்களில் வேகம் பெற முடியும். ஸோ இப்படி உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படியெல்லாம் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் குடும்ப ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். குடும்ப உறவினர்களால் வீண் அலைச்சல் உண்டாகும். மன வலிமை அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். ஸோ இந்த மாதிரி குடும்ப ரீதியாக மாற்றங்கள் இந்த மாதம் உண்டாகும். அதே பெண்களாக இருக்கிறவங்களுக்கு நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் எதையும் செய்து முடிக்க முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு பொருளாதார நிலை உயரும். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த சந்தேகம் நீங்கும். உற்சாகமாக படிக்கணும். சக மாணவர்களோடு பழகும்போது கவனமாக இருக்கணும். மற்றபடி மாணவர்களுக்கு எதுவும் சொல்லப்படல. ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆனி மாதம் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஸ்ரீ ருத்ரமூர்த்தியை இந்த ஆனி மாதம் வணங்கி வரணுமா. அப்படி வணங்கி வந்தீங்கன்னா எதிலும் வெற்றியானது கிடைக்கும். செயல்களில் வேகம் உண்டாகும். ஸோ அதனால் இந்த பரிகாரத்தை இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க ஆனி மாதம் செய்திடுங்க. அடுத்ததாக ரிஷப ராசிக்காரங்க மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆனி மாதம் எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. எதிலும் தெளிவான எண்ணம் கொண்ட உங்களுக்கு வரக்கூடிய இந்த மாதம் புத்தி சாதுரியம், அறிவு திறன்லாம் அதிகரிக்கும். மனதில் புதிய நம்பிக்கை பிறக்கும். எதை செய்வது எதை விடுவது என்ற மன தடுமாற்றம் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துக்குங்க. எதிர்பார்த்த பணவரவு தாமதப்படும். திடீர் சோர்வு உண்டாகும். அடுத்தவரிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிருங்க, அது உங்களுக்கு நல்லது. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கணும். பேச்சாற்றல் மூலம் தொழிலில் லாபம் கூடும். போட்டிகளை தவிர்த்து துணிச்சலான முடிவுகளை எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் தொழிலில் வெற்றி பெற முடியும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மேலதிகாரிகள் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது. பணவரவு திருப்தி அப்பதான் உங்களுக்கு கொடுக்கும். குடும்ப ரீதியாக கூட நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் உங்கள் கோபத்தை தூண்டலாம். எனவே வீண் விவாதங்களில் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் மிகவும் கவனமாக பேசுவதன் மூலம் நன்மை உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி ஆர்வம் காட்டலாம். அதாவது வாங்கி ஆர்வம் காட்டலாம்னா வாங்கி மகிழலாம். உறவினர்கள் மத்தியில் இருந்த பழைய பகைகள் மாறும். பெண்களுக்கு கூட மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். அவசர முடிவுகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எடுக்கிறது நல்லதல்ல. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடன் பிரச்சனை விலகும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய முயற்சி வெற்றி பெறும். மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய முக்கிய முடிவு எடுக்க நினைக்கிறது இந்த டைம் கரெக்டாக இருக்கும், எடுக்கலாம். அடுத்தவர் யோசனைகளை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் நீங்கள் உங்கள் முடிவு எடுக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்க மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆடி மாதம் இந்த மாதிரியான பலன்கள் தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த ஆடி மாதம் ஸ்ரீ துர்கை அம்மனை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணுமா. இதை செய்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் தீருமா, எதிர்ப்புகளும் அகலுமா. ஸோ இந்த பரிகாரத்தை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவில் ரிஷபராசிக்காரங்க இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆடி மாதம் உங்கள் நட்சத்திர வாரியாக எப்படி இருக்கும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப ரிஷபராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப நடந்துக்குங்க.
இந்த ஆனி மாத ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து அவங்களும் அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஆனி மாதம் என்னங்கிற தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது என்ன நடக்கும் அப்படிங்கிற தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆனி மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.